திருவாசகத்தை முற்றோதுதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரவு 8 மணிக்கு அந்த அம்மையாரினுடைய உயிர் பிரிகிறது. பிரிந்த பிறகு ரமணர் என்ன பண்ணார்னா, அனைத்து சீடர்களையும் அழைத்தார். அழைத்து, காலையிலிருந்து யாரும் உணவு உண்ணாமல் இருக்கிறீர்கள், எல்லோரும் சென்று உணவு உண்ணலாம் வாங்க என்று அழைக்கிறார். சீடர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வீட்டிற்குள் மரணம் நிகழ்கிறது, மரணம் இருக்கிற வீட்டுக்குள்ள யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ரமணர் மகரிஷி என்ன சொல்றார், வாங்க எல்லாரும் சாப்பிடலான்றாரு, எங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு ரமண மகரிஷியை பார்த்து கேட்குறாங்க. கேட்கும்போது ரமணர் சொன்ன வார்த்தை, திருவாசகம் பாடி முடித்தாயிற்று அல்லவா, இந்த உடலிலிருந்து உயிரானது பிரிந்தாயிற்று அல்லவா, இனிமேல் திருவாசகம் பாடிய பிறகு இந்த இடத்திலே தீட்டு கிடையாது.